அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்முடைய நிலைவாசலில் கட்டி வைப்பதன் மூலமாக கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீடியோ. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இவை தவிர ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு குறித்தும் ரெண்டு வீடியோக்கள் வந்து இருக்குது. அதுவும் நீங்கள் பார்க்கல அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். விநாயகப் பெருமான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே விருப்பமான ஒரு கடவுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் அவதரித்த இந்த தினத்தில் நம்ம வீட்லேயாகட்டும் கோவில்லையாகட்டும் ஒரு சிம்பிளான முறையிலையாவது பூஜை செஞ்சோம் அப்படிங்கும்போது அவருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த முறை நமக்கு இந்த சதுர்த்தி திதி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. மேலும் இந்த சதுர்த்தி திதியானது இன்னைக்கு மதியம் ஒரு மணி நாற்பத்தெட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போதே தொடங்கிடுது. நாளைக்கு மதியம் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ எந்த நாளில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாளைக்கு காலையில் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. எப்பவுமே வளர்பிறை சதுர்த்தியை காலையில் தான் வந்து வழிபாடு செய்யணும். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியை மாலை வேளை வரைக்கும் கூட வழிபாடு செய்வாங்க. அது அவங்க அவங்களுடைய வீட்டு வழக்கப்படி வந்துட்டு பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் உங்களுக்கு நான் முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட விசேஷமான திதி மற்றும் நாட்கள் வரும்போது நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலமாக அன்றைய நாளுக்குரிய முழுமையான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் விலகும் அப்படின்னு குறித்து நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கிறோம் இல்லையா? அதன்படி பார்க்கும்போது இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு குளிக்கிற தண்ணீரில் ஒரு பொருளை வந்து நம்ம சேர்த்து குளித்தோம் அப்படின்னாவே நம்முடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறும்னு சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ வந்து நான் உங்களுக்கு மூணு பொருள் வந்து சொல்கிறேன். இந்த மூணுமே உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த மூணு பொருளும் சேர்த்து நம்ம குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நான் சொன்னது எல்லாமே வந்து நடக்கும். அப்படி மூணு கிடைக்கல அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்கள் சேர்த்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். சரி, அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் காலையில் எழுந்த உடனேயும் உங்களுக்குன்ட்டு தனியாக ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து சுடு தண்ணீராக இருக்கணும், பச்சை தண்ணீராக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏதாவது ஒரு தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து போட்டுக்கோங்க.
ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் நான் சொல்கிற முறையிலேயே வந்து குளிங்க. மேலும் அந்த நாளில் குழந்தைங்கள்லேருந்து வயதானவங்க வரைக்கும் இந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிப்பதன் மூலமாக நிறைய நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒவ்வொருத்தவங்க குளிக்கும் போதும் தனித்தனியாக நான் சொல்கிற மெத்தட்லேயே நீங்கள் இந்த பொருட்களை சேர்த்து குளிங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. இது கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது சிறப்பு. இப்போ அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற அந்த மஞ்சள் தூளையே வந்து போட்டுக்கலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு உரிய அருகம்புல் தான் தேவைப்படுது. அந்த நாளில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது புதர் போன்ற இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா அங்கேயும் அருகம்புல் வந்து இருக்கும். அப்படி அந்த மாதிரியெல்லாம் இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அன்றைக்கி நீங்கள் விநாயகர் கோவில் எங்கே போனீங்கனாலும் சரி அங்கே கட்டாயம் வந்து அருகம்புல் விற்றுட்ருப்பாங்க. நீங்கள் அங்கேருந்து ஒரு பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டு அதை கூட உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் குளிக்கும்போது ஷேர் பண்ணி குளிச்சுக்கலாம். கட்டாயம் வந்து அருகம்புல் அப்படிங்கிறது அவசியமாகவே கருதப்படுது. இப்போது எந்த வகையிலுமே உங்களுக்கு அருகம்புல் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அரச இலை இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்து இந்த தண்ணீரில் சேர்த்து குளிக்கலாம். இது தவிர இன்னொரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எருக்கம் இலை இருக்குது இல்லையா, அதை கூட நீங்கள் வந்துட்டு தண்ணீரில் சேர்த்து குளிக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று பொருள், ஒரு ரூபாய் நாணயம், மஞ்சள் தூள், அருகம்புல், இது மூணையும் நீங்கள் வந்துட்டு தண்ணீரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மனதார வந்து என்னை பிடிச்சிருக்கக்கூடிய இந்த தோஷங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நான் இப்போ குளிக்கும் போதே என்னை விட்டு நீங்கிடணும், இந்த தண்ணியோட தண்ணியாக வந்து கரைஞ்சி போயிடணும். குளிச்சதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃப்ரெஷ் ஆகிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரு புத்தம் புது பொலிவுடன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ நல்லா வந்து அதையே குளிச்சுக்கோங்க. அதன் பிறகு அந்த தண்ணிக்குள்ளே போட்ட ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அந்த காசை மறக்காமல் வந்து நீங்கள் உண்டியலில் போட்டுக்கோங்க. இதே போல் உங்கள் வீட்டில் இருக்கிற கணவர், குழந்தைகள் எல்லாரும் குளிக்கும்போது இதே ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நாலு ஒரு ரூபாய் வந்து போடுற மாதிரி இருக்கும். அந்த நாலு ஒரு ரூபாயுமே வந்துட்டு நீங்கள் கோவில் உண்டியலில் தான் வந்து சேர்த்தணும். அப்படி கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க அதை தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் கொண்டு போயிட்டு செலுத்திடலாம். அடுத்து ஒரு சில சகோதரிகளுக்கு சந்தேகம் வரும், இப்போ வந்து நாங்கள் பீரியட்ஸ் டைமில் இந்த மாதிரி குளிக்கலாமா அப்படின்னுட்டு. குளிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா பீரியட்ஸ் டைமில் நம்ம பூஜை அறைக்கு போகிறதோ விளக்கேற்றுறதோ வந்து தான் தவறு. ஆனால் இது போல் விசேஷமான திதிகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த குளியல் முறையை தாராளமாக வந்துட்டு நீங்கள் செய்யலாம். பீரியட்ஸ் எல்லாம் க்ளீன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஒரு ரூபாயை கோவிலுக்கு போகும்போது நீங்கள் கொண்டு போயிட்டு போட்டீங்க அப்படின்னாவே போதும். சரி, அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வீட்லேயே தீபம் ஏற்ற மாதிரி இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானுக்கு இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நிச்சயமாக வந்து வேலை தேடி அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது நல்ல வேலை வந்து கிடைக்கும். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்காக வந்துட்டு நிறைய எக்ஸாம் எழுதுவாங்க, நிறைய வந்து முயற்சி செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அரசு வேலை வந்து கிடைக்கும். திருமணம் தடையாயிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக வந்து திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது சீக்கிரமாக வந்துட்டு குழந்தை பாக்கியமும் வந்து கிடைக்கும். ஏன்னா விநாயகர் வந்து அவதரிச்சு இந்த நாளில் எனக்கும் ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து அந்த வரம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதுவே தவிர சொந்த வீடு அமையணும்னு வேண்டிக்கிறவங்க, நல்ல ஒரு இப்போ செல்வ செழிப்பு உண்டாகணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கை எதாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னாவே போதும். கட்டாயம் அது எப்பேற்பட்ட மலை போன்ற விஷயமா இருந்தாலும் நிச்சயமாக வந்துட்டு அது சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றி வேர் வந்து தேவைப்படுது. இதை வந்து வெட்டி வேர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஆனால் இது வந்து எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடியது. அதனால் இதை வெற்றி வேர் அப்படின்னு சொல்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் இந்த வெற்றி வேரை கொண்டு நிறைய பரிகாரங்கள் வந்து நம்ம சேனல்லேயே வந்து சொல்லியிருக்கிறேன். மேலும் நீங்கள் எப்போ புதுசாக ஏதாவது ஒரு கோவிலில் யாகம் வந்து வளர்த்திட்டு இருக்காங்க, கும்பாபிஷேகம் செய்ய போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த யாக குண்டத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போய் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த சமயத்தில் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்கெல்லாம் இந்த வெற்றி வேரை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கொடுப்பதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு நினச்சபடி நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அரசு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணுறீங்கும் போது அந்த வேலையும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இந்த வெட்டி வேர் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சிறு துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அன்றைக்கி வீட்டில் நீங்கள் விநாயகர் பெருமானுக்குன்னு எப்பவும் ஏற்றுற விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு அகல் விளக்கு ஏற்ற போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, எந்த அகல் விளக்காக இருந்தாலும் அந்த விளக்கை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் நல்லெண்ணெயோ நெய்யோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஒரு பஞ்சு திரி வந்து எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து சிறு துண்டு அந்த வெட்டி வேர் இருக்குது இல்லையா, அந்த வேரை எடுத்து கட் பண்ணி இந்த திரிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் நல்லா உள்ளே விட்டு வைங்க. அதாவது இந்த திரியும் இந்த வேரும் வந்து நல்லா பிணைப்பாக இருக்கிற மாதிரி, நல்லா இணைஞ்சிருக்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் அதைய நல்லா வந்து டைட்டாக முறுக்கிக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் இப்போது ஏற்றி வைக்கலாம். இந்த வெற்றிவேர் தீபத்தை நீங்கள் இன்னைக்குன்ட்டு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ஒரு ஏழு நாட்களோ இல்லை இருபத்தி ஒரு நாட்களோ ஏற்றி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் நிறைவேறாத கோரிக்கை கூட உடனே டக்கு டக்குன்னு நிறைவேறும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அப்படியெல்லாம் ஏற்றுவதற்கு வசதி படலை அப்படின்னாலுமே இப்படிப்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில், அதுவும் அவர் அவதரித்த நாளில் நம்ம இந்த தெய்வத்தை ஏற்றி வந்து ஒரு வேண்டுதலை முன் வைக்கிறோம் அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து இது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர உங்களுக்கு அரச மர இலை கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அந்த அரசு இலையை ஒரு ஆறுங்கிற எண்ணிக்கையிலையோ இல்லை ஐந்துங்கிற எண்ணிக்கையிலையோ நீங்கள் ஒரு தட்டில் வட்ட வடிவில் அடுக்கி வச்சு அது நடுவில் ஒரு அகல் விளக்கை இதே போல் நீங்கள் ஏற்றி வச்சீங்க அப்படிங்கும்போதும் உங்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்சால் இந்த வெற்றி வேர் தீபத்தை ஏற்றுங்க. இல்லைன்னா அரச இலை தீபத்தை ஏற்றுங்க. நான் சொன்ன ரெண்டு முறையுமே உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா ரெண்டையுமே வந்து பண்ணுங்க. அற்புதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.